இவர் துறைமுக அதிகாரி, துறைமுகத்தை காக்கும் குமரனே, துறைமுகத்தை காக்கும் குமரனே, எங்களை காக்கும் வேலனே, துறைமுகத்தை காக்கும் குமரனே, எங்களை காக்கும் வேலனே. ஆயிரம் வாட்ஸ் பவர், ஆயிரம் வாட்ஸ் பவர் உடைய ஆற்றல் உடையவரே. பணியாளர்களின் பதவி என்றால் இவரின் பாதங்கள் சுழலும். பணியாளர்களின் பதவி என்றால் இவர் பாதங்களின் சுழலும். ஆழ்ந்த சிந்தனை உடையவரே. நமது துறையின் ஆணிவேராக திகழ்பவரே. எளிமையான வழியில் கடுமையாக உழைப்பவரே. நமது முதுநிலை போக்குவரத்து மேலாளர் மரியாதைக்குரிய ஐயா திரு செந்தில்குமரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், உங்களுடைய வாழ்த்துரை வழங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழா நாயகன் திரு தங்கவேல் அவர்களே, விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் போக்குவரத்து மேலாளர் அவர்களே, தமிழ்ச்சங்க தலைவர் மற்றும் சீனியர் ஏஓ திரு நடராஜன் அவர்களே, இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கும் தோழர் தோழியர்களே, இதெல்லாம் நிறையா ரிட்டையர்டு அஃபீஷியல்ஸ் அவங்க முகத்தையும் பார்க்குறோம், சந்தோஷமாக இருக்குது. முதல்ல வந்து சந்திரசேகர் சொல்கிற இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தகுதியாக என்னன்னு தெரியல, அது அப்புறம் வச்சுக்கோம். இது நடராஜன் சார் சொன்ன மாதிரி முப்பத்தோரு வருஷமாக அவர் ஒரே அதிகாரிகிட்டே இருந்ததுனால எனக்கு யாருன்னே தெரியாது அவரை. ஒரு சாண்ட்ரா கார் வந்து இங்கே நிற்கும், அது நல்லா மாடிஃபைடாக இருக்கும். எனக்கு காருங்கன்னா கொஞ்சம் பிடிக்கும். அந்த காரை பார்க்கும்போது அழகாக தெரியும். அந்த கார் நல்ல மாடிஃபிகேஷனோட அழகாக நிற்கும். அதில் அதுக்கு மேலே ஒரு அழகான ஒரு ஆள் இருப்பார். இவர் யார், என்ன பெரிய அதிகாரிகள் இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறது உண்டு. அப்புறம் சமீப காலமாக தான் வந்து, ஏன்னா எங்கள் போக்குவரத்து மேலாளர் அவர்கள் வந்து அவர் அவர் இப்போ சொல்லுவார், அவர் மிகுந்த இது பண்ணார். இவர் வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரே கேட்டகரியிலே இருக்காருங்க, அவருக்கு எதாவது பண்ணணும் பண்ணணும்னு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட சார் வந்து ஒரு இது பண்ணார். ஸோ நம்ம இந்த ப்ரொமோஷன் வாங்குறதோ கொடுக்குறதோ அது வந்து நாம் ஒரு கருவி தான். இந்த மாதிரி ப்ரொமோஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேரதிபர் அவர்களும் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பதினஞ்சு நாளும் தனியாக ரிவ்யூ பண்ணார். இப்போ தனியாக எடுத்துக்கிட்டே வந்து ப்ரொமோஷனில் வந்து கரெக்ட் குறித்த நேரத்தில் நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்று எங்களை முடுக்கி விடுகிறார். ஸோ அதுக்காகவே அவருக்கு பதில் சொல்லணுமேனு நாமளும் ஓடி ஓடி ப்ரொமோஷன் கொடுக்குறோம். அதுதான் எங்கள் நிதர்சனமான உண்மை. ஸோ போக்குவரத்து மேலாளர் சொல்லும்போது தான் வந்து அவர் எனக்கு பரிச்சயம் ஆகிறாரு. அன்னையில் அப்போ வந்து நானும் ஏதோ அவர்கிட்ட கேட்டோம். அன்னையிலேருந்து டெய்லி இன்னைக்கு வரைக்கும் ஐயா வணக்கம் அப்படின்னு ஒரு கடவுள் படம் போட்டு ஒரு மார்னிங் வந்து ஒரு குட் மார்னிங் மெசேஜ் வரும், டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து சொல்ல அவர்கிட்டயே சொல்லியிருக்கிறேன், நான் ரிப்ளை எல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க, நான் சமயத்தில் குட் மார்னிங் கொடுத்தா குட் ஆஃப்டர்நூன் கூட சொல்லுவேன், இல்லை குட் ஈவினிங் குட் நைட் கூட சொல்லிடுவேன், அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்கன்னு. ஸோ தங்கவேல் வந்து அவரோட பெருமைகள் வந்து இங்கே பெருசாக இருக்குது. ஏன்னா அவர் சேர்ந்த காலத்துலேருந்து அவர் அந்த துறை விளையாட்டுத்துறைக்கு வந்து சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு. அதை எல்லாருமே பேசுனீங்க. அதே மாதிரி நானும் போய் அந்த ஸ்டோர்ஸை போய் பார்த்துருக்கேன். அது எப்படின்னா, நம்ம சென்ட்ரல் பர்த்தில் வந்து ரெனோவேஷன் ஒர்க்குக்காக அந்த அத்தனை பீரோக்கள் இருந்தது. அதையெல்லாம் வந்து அவர் எப்படி செஞ்சாருன்னு தெரில. ஏன்னா நாம் வந்து ஏதோ ஒரு நகர்த்தணுனாலும் நாம் வந்து எல்லாரும் ரிக்வஸ்ட் நம்ம என்கிட்ட வரும். நான் வந்து யாராவது போட்டி சட்டை வந்து ஏதோ ஒரு ஆளோ வண்டியோ நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். அவர் எப்படி பண்ணாருன்னு தெரில, என்ன துறை மேலாளர் அவர்கள் ஏதாவது செஞ்சுருப்பாங்களான்னு தெரில. அப்புறம் நான் வந்து அந்த சொக்கானி ஆளுக்கிட்ட போய் அவர் அந்த பக்கம் இன்ஸ்பெக்ஷன் போகும்போதெல்லாம் காட்டுவார். எல்லாம் சொன்னது போல் சூப்பர் மார்க்கெட்டோட சூப்பராக தான் இருக்கும். அதனால் இப்படிப்பட்ட நல்ல திறமையான பணியாளர்கள்லாம் வந்து துறைமுகம் வந்து கால கட் காலத்தின் கட்டாயத்தினால் இழக்கின்றது. ஸோ இதை வந்து நாம் வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நாமளும் வந்து நம்ம துறைக்கும் இந்த துறைமுகத்துக்கும் ஒரு சிறப்பு சேர்க்கணும். எல்லாரும் அது மாதிரி அர்ப்பணித்து பணியாற்ற வேண்டும். இப்படி சொல்லும்போது தங்கவேலு வந்து எல்லாம் சொன்ன மாதிரி அவர் எம்ஜிஆர் பிரிவர் பெரிய அதை வந்து செயல்படுத்தினார். இவ்வளோ பெரிய தானங்கள்லாம் பண்ணுறாரு. அது எந்த வித ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்லையும் நான் பார்த்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். அதை வந்து அவங்களெல்லாம் கௌரவிக்கணும்னு ஒரு சிந்தனை வந்து அதை செயலும் படுத்திட்டாரு. அது வந்து நம்ம புரட்சி தலைவருக்கு தான் ச அதை வந்து பின்பற்றவங்களால தான் அதெல்லாம் செய்ய முடியும். ஸோ அது வந்து அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அவரும் அவரோட குடும்பத்தாரும் எல்லாம் சீரும் சிறப்புமாக நீண்ட வாழ்வு பெற்று நலமுடன் வாழ உங்கள் சார்பாக நான் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் நன்றி சார்.